எவர்? குணசீலன் அவளை ஒரு விதமாக பார்த்து வைத்தான். முறை மாப்பிள்ளையிடம் உரையாடுவதைப் போல கேலி பேசி அவளை கன்னம் கன்னமாய் நாலு சாத்தி சாத்தினால் என்ன என்று அவனுக்குள் ஒரு வேகம் ஏற்பட்டது. வாடா குணா! காந்திமதி விடாமல் அழைக்க வாயுக்குள் முணுமுணுத்தபடி அவன் காரை கிளப்பினான். கோவில் வாசலில் காரை நிறுத்திவிட்டு இறங்கியவன் முன்னே வேக நடைய நடக்க குணா என்று வேகத்தடை போட்டாள் காந்திமதி. என்னம்மா? பூவுக்கு பணம் கொடுத்துட்டு வாடா. யதார்த்தமாக தாய் சொன்னதற்காக பணத்தை கொடுத்தவனுக்கு தெரியாது அதை பதறும் இதயத்தோடு பூர்ணிமா பார்த்து கொண்டிருக்கிறாள் என்பது. உண்மையில் பூவை வாங்கியது லிசிதான். காந்திமதியின் தலையில் பூ இருந்தது. அதை உணராமல் லிசி வாங்கிய பூவுக்கு குணசீலன் பணத்தை கொடுத்து விட்டான். அதை கோவில் வாசலில் காத்திருந்த பூர்ணிமா பார்த்து விட்டாள். மெதுவாக பின்னடைந்து பூர்ணிமாவின் அருகே சென்று நின்றால் லிசியின் முகத்தில் வெற்றி புன்னகை இருந்தது. எப்படி எனக்கு பூ நல்லா இருக்கா? இது எனக்காக அவர் வாங்கி கொடுத்தது. அத்தை தான் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அவள் கண் சிமிட்டி சிரிக்க பூர்ணிமா கண்மூடி மனம் துடித்தாள். அதோ போறாங்க பாரு, அவங்க தான் என் அத்தை, என் குணாவின் அம்மா. வருகிறாயா? உனக்கு அவங்கள அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். மிதப்பாக பேசினாள் லிசி. அவளுக்கு பதில் சொல்லாமல் வெறித்து பார்த்தாள் பூர்ணிமா. என்ன அப்படி பாக்குற? உனக்கு அவரோட அம்மாவை தெரியாதா? இல்லையா? அவங்களுக்கு நான் உயிர். என்னை அவங்க விட்டு வீட்டுக்கு மூத்த மருமகளா செலக்ட் பண்ணியது அவங்க தான், பெருமையாக கூறினாள் லிசி. அந்த பெருமையை கேட்ட பூர்ணிமாவுக்கு விருப்பமில்லை. அத்தை தேடுவாங்க, நான் போகிறேன். நீ இருந்த ஆறாமற எங்க ஜோடி பொருத்தத்தை பார்த்து ரசித்து விட்டு போ. லிசி அவசரமாக ஓடி முன்னால் சென்று கொண்டிருந்தவர்களுடன் சேர்ந்து கொண்டாள். நடுவில் குணசீலன் நடக்க அவனது இருபக்கமும் காந்திமதியும் லிசியும் நடந்து செல்வதைக் கண்ட பூர்ணிமாவின் நெஞ்சம் உடைந்து நொறுங்கியது. சிந்திய சிதர்களை ஒட்ட வைக்க ஒரு துளி நம்பிக்கையாவது கிடைத்து விடாதா என்று பதைக்கும் இதயத்துடன் அவள் அவர்களை பின்பற்றியே சென்றாள். கிடைக்கவே இல்லை. அவள் தேடிய அந்த ஒரு துளி நம்பிக்கை அவளுக்கு கிடைக்க லிசி விடவே இல்லை. கோவிலை சுற்றி வரும்போது குணசீலன் கையில் இருந்த குங்கும பிரசாதத்தை லிசியின் கையில் கொடுக்க வைத்தாள். அடடா, குருக்கள் கிட்ட பிரசாதம் வாங்க மறந்துட்டேன் அத்தை.
அதுக்கு என்னம்மா குணா, உன் கையில இருக்கிற பிரசாதத்தை லிசிக்கு கொடு, தாய் சொல்கிறாளே என்று பல்லை கடித்து கொண்டு தன் கையில் இருந்த குங்கும பிரசாதத்தை லிசியின் கையில் குணசீலன் கொட்ட பின்தொடர்ந்து வந்த பூர்ணிமாவை பார்த்து ரகசிய புன்னகை புரிந்தாள் லிசி. அந்த குங்குமத்தை காந்திமதியின் கையினால் லிசியின் நெற்றியில் வைக்கவும் வைக்கவும் வைத்தாள். அத்த, இதை நீங்களே உங்க கையால என் நெற்றியில வைத்து விடுங்களேன். காந்திமதி பிரியத்துடன் லிசியின் நெற்றியில் குங்குமத்தை வைக்க பூர்ணிமா பின்னடைந்தாள். மறுநாள் காலை குணசீலன் அவள் முகம் பார்க்க முயன்ற போது அது பாறாங்கல்லாய் இறுகி இருந்தது. என்னாச்சு? குணசீலனால் பொறுமை காக்க முடியவில்லை. அவன் பூர்ணிமாவை தேடி அவள் தங்கியிருக்கும் லேடிஸ் ஹாஸ்டலுக்கே சென்று விட்டான். யாரை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று செய்தி மட்டும் கிடைத்தவளாய் ஹாஸ்டலின் வரவேற்பறைக்கு வந்த பூர்ணிமா குணசீலனை கண்டதும் திகைத்தாள். உன் கூட பேசணும். எதை பத்தி சொன்னால்தான் என் கூட வருவியா? ஆமாம், இன்னொருத்தியின் வருங்கால கணவன் கூட எனக்கென்ன பேச்சு வேண்டி கிடக்கு? பூர்ணிமா எங்கேயே தொலைதூரத்தில் தொடுவானில் தொலைந்து போன தன் காதல் கனவுகளை தேடியவளாக விட்டேரியாக பதில் சொல்ல குணசீலனின் புருவங்கள் முடிச்சிட்டன. இன்னொருத்தியின் புருஷனா? என்ன உளறுகிற? உளறுகிறேனா நானா? Good joke. நேற்று சாயங்காலம் கோவில் வாசலில் உங்க வருங்கால பொண்டாட்டிக்கு நீங்க பூ வாங்கி கொடுக்கலையா? ஏய் சி, அது என் அம்மா வாங்கிய பூவுக்கு கொடுத்த பணம். ஓஹோ, லிசி உங்க அம்மாவாயிட்டாங்களா? குணசீலன் இமைக்காமல் அவளையே பார்த்தான். சோ நீ என்ன வேவு பார்த்திருக்கிற? வேவு பார்த்தது உண்மைதான், ஆனால் நானாக வேவு பார்க்க வரல. உங்க வருங்கால பொண்டாட்டி தான் வர சொன்னான். அது நீதானடி? குணசீலன் நிதானமாக சொல்ல பூர்ணிமாவின் உடலில் மின்சாரம் பாய்ந்தது. இதுவரை உணராத கிளர்ச்சியை உணர்ந்தவளுக்கு இந்த உணர்வு நிரந்தரமில்லை என்று துக்கம் மனதில் பொங்கியது. இல்ல, அது லிசிதான். அதை முடிவு பண்ண நீ யார்? அந்த கோயில்ல சற்றென்று குணசீலன் முகம் பார்த்தாள் பூர்ணிமா. அவளின் கண்கள் கலங்கின. நான் யாரோதான், உங்களுக்கு நான் யாரும் இல்லதான், அவ்வளவுதானே உங்களுக்கு எல்லாமும். அடச்சி வாய மூடு. அப்படி யார் உன்னிடம் சொன்னது? லிசி. அவ சொன்னா நீ நம்பிடுவியா? நம்பல. அதனாலதான் அவ கோயிலுக்கு வந்து பாருன்னு கூப்பிட்டா. நானும் வந்தேன், எல்லாத்தையுமே பார்த்துட்டேன். அப்படி என்னத்தை பார்த்து தொலைந்த? அவ வாங்கிய தலையில் வைத்துக்கிட்ட பூவுக்கு நீங்க பணம் கொடுத்ததையும் பார்த்தேன். உங்க கையில இருந்த குங்குமத்தை அவ கையில நீங்க கொட்டினதையும் பார்த்தேன். அந்த குங்குமத்தை உங்க அம்மா அவ நெற்றியில வைத்து விட்டதையும் பார்த்தேன். அடிப்பாவி, அம்மா பூவுக்கும் பணம் கொடுத்து கொடுன்னு சொன்னாங்க, பணம் கொடுத்தேன். குங்கும பிரசாதத்தை அவ வாங்கிக்கல கொடுன்னு சொன்னாங்க, அதையும் கொடுத்தேன். இதுல என்னமோ குற்றம் சொல்ல என்னடி இருக்கு? இன்னைக்கு உங்க அம்மா சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பூவையும் குங்குமத்தையும் கொடுத்தவர் நாளைக்கு அம்மா சொன்னாங்கன்னு அவங்களுக்கு தாலியும் கொடுக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? பூர்ணிமா, உங்க அம்மாவுக்கு அவ மேல பிரியம் இருக்கு, எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லையா? எதை வச்சு நம்ப சொல்றீங்க? என்னைக்குமே நீங்க என்னிடம் முகம் கொடுத்து பேசினதில்லையே. உன்னை காதலித்து விட்டு இன்னொருத்தியின் கழுத்துல நான் தாலி கட்டுவேனா பூர்ணிமா? காதல் இத்தனை நாள சொல்லாத வார்த்தைய சொல்றீங்க. சொன்னால்தான் காதலாடி? சில சமயம் அப்படிதான் சொல்லாமல் மனதில் வைத்திருந்தால் அந்த காதல் யாருக்கும் என்ன பயன்? என் மனது உனக்கு தெரியாதா? எப்படி தெரியும்? இதுவா அதுவான்னு நான் அல்லாடித்தான் மிச்சம். எந்த நம்பிக்கையில் நீங்க என்னை காதலிக்கிறீங்கன்னு நான் நினைக்க? எதுவும் இல்லையா? இல்ல. நம்ம கூட வேலை பார்க்கிற பெண்கள் எல்லாருமே என்னை விட அழகு. இதை சொன்ன பூர்ணிமாவின் முகத்தில் மண்டிய துயரத்தை வியப்புடன் பார்த்தான் குணசீலன். இவளை தவிர வேறு எந்த பெண்ணும் அவனுக்கு அழகாக தோன்றியதில்லையே. அது இவளுக்கு தெரியுமா? அப்படியா? எனக்கென்னவோ நீ மட்டும்தான் அழகுன்னு தோணுது. போதும். நிராசையுடன் முகம் திரும்பிக் கொண்டாள் பூர்ணிமா. பூர்ணி, வேண்டாம், போய்விடுங்கள். நேற்று சாயங்காலம் நடந்ததிலிருந்து நான் இன்னும் மீண்டு வரல. திரும்பவும் ஆசை காட்டாதீங்க, நான் தாங்க மாட்டேன். நான் உண்மையிலேயே உன்னை மட்டும்தான் காதலிக்கிறேன் பூர்ணிமா. பொய்யில்ல. எழுப்புகிற கோட்டை எத்தனை நாள் நிலை நிற்கும்? கற்பனையிலேயே என் காலம் கழிந்து விட்டது. எதுவும் எனக்கு நிஜமில்லை என்று ஆன பின்பு சாம்பலாகிவிட்ட என் கனவுகளுக்கு உயிர் கொடுக்க நினைக்க வேண்டாம். போய்விடுங்கள். குணசீலனின் கண்கள் சிவந்து விட்டன. அவளை உற்று பார்த்தான் அவன். இவ்வளவுதானா நீ? இத்தனை நாள் எனக்காக நீ ஏங்கி தவித்ததெல்லாம் பொய்தானா? ஒரு ஜாலகக்காரியின் சாகச நாடகத்தை நம்புவாய், என்ன நம்ப மாட்டாய். போகிறேன். இனி காதல்னு சொல்லிக்கிட்டு உன் முன்னால வந்து நிற்கவே மாட்டேன். குணசீலன் போய்விட்டான். அவன் பேசிய பேச்சுகளில் தாக்கம் பூர்ணிமாவின் மனதில் உறைந்து நின்றது. விடியும் வரை தூங்காமல் அழுது கொண்டிருந்தவளுக்கு விடிந்த போது காய்ச்சல் வந்துவிட்டது. அவள் பேங்கிற்கு லீவை சொன்னாள். மனம் தனிமையின் கனம் தாங்காமல் நசுங்கி தவிக்க லீவை நீடித்து விட்டு பெரிய குளத்துக்கு பஸ் ஏறிவிட்டாள். என்ன சுரேஷ் சார், உங்க ஆளைய காணோம்? திட்டத்தின் அடுத்த காயை நகர்த்த ஆரம்பித்தாள் லிசி. சுரேஷின் கண்கள் பூர்ணிமாவை தேடி தவித்ததை கண்டவள் அவனிடம் பேச்சை வளர்த்தாள். அதுதான் தெரியலங்க, மெடிக்கல் லீவாம், ஆள் ஹாஸ்டல்லையும் இல்லையாமே, பெரிய குளத்துக்கு போய்விட்டாலாமே. உங்களுக்கு யார் சொன்னது? அவளோட ஹாஸ்டல் ரூம் மேடம் சொன்னா. ரெஸ்ட் எடுக்க போயிருப்பாங்க.
அதுக்கு போனாலோ இல்ல பெண் பார்க்க யாரும் வந்திருக்காங்கன்னு போனாலோ யாருக்கு தெரியும்? என்னங்க இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க? நடைப்பைத்தான் சொல்லுகிறேன் சார். நீங்க பாட்டுக்கு வெறும் யோசனையை மட்டும் மனசில் வைத்துக்கிட்டு இருப்பீங்க. மற்றவங்க காரியத்தில் காட்டி வைப்பாங்க. கடைசியில் என்ன ஆகும்? என்ன ஆகும்? உங்களுக்கு அவளோட கல்யாண இன்விடேஷன் வந்து சேரும். சுரேஷ் அலறடித்து கொண்டு பெற்றவளுக்கு போன் போட்டு முடுக்கிவிட்டான். பெரிய குளத்திலிருந்து சுரேஷின் உறவுக்காரர்கள் தந்த விவரங்கள் சுரேஷை பெற்றவர்களுக்கு வெறு திருப்தியாக இருந்து வைத்ததில் அவர்களுக்கு பெண் கேட்டு பூர்ணிமாவின் பெற்றோரை அணுகிவிட்டார்கள். ஜாதக பொருத்தம் இருக்க என்று சந்தோஷமாக லிசியிடம் சொன்னான். வெரி குட், தீயா வேலை செய்யறீங்க போல. எஸ், சீக்கிரம் பெண் கேட்டு போக போறோம். பூர்ணிமா லீவு முடிந்து வரும்போது சுரேஷின் மனைவியாக வந்து சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற நிலைவில் மகிழ்ச்சி புன்னகை பூத்தாள் லிசி. அவர்களது காதல் உரையாடலை அக்கறை இல்லாத செவிடுமடுத்து கொண்டிருந்தவளைப் போல குணசீலன் மனதில் சினம் துளிர்த்தது. இவள் பூர்ணிமாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கிறாளா? கடைத்தெருவிற்கான அனைத்து பரபரப்புகளும் அந்த தெருவில் குடிக்கொண்டிருந்தன. ஒரு வினாடி கூட நிற்க முடியாமல் கடையில் இருந்த வேலையாட்கள் சுழன்று கொண்டிருக்க அதை கண்காணிப்பாய் பார்த்தபடி கல்லாப்பெட்டியை கவனித்துக் கொண்டிருந்தார் கந்தசாமி. மல்லிகை கடை நடத்துற மணல் வியாபாரம் செய்கிறதும் ஒண்ணுடா தம்பி, எப்பவுமே நச நசன்னு இருக்கும். அவர் மளிகை கடை ஆரம்பித்த போது கிராமத்தில் விவசாயம் பார்த்து கொண்டிருந்த அவரின் அண்ணன் பெரியசாமி இந்த வார்த்தைகளை சொல்லித்தான் அவரை தடுத்தார். அவர் கேட்கவில்லை. பிடிவாதமாய் சின்னதாக ஒரு கடையை பெரிய குளத்தில் கடை தெருவில் போட்டார். கிராமத்திலேயே சொத்து பத்து இருக்கு, இருந்தாலும் ஒரே ஒரு குறையும் சேர்ந்து இருக்க, மாப்பிள்ளை கல்லாப்பையை தூக்கி பிழைப்பு நடத்தாம தராசை தூக்கி பிழைப்பு நடத்துறானாம். அவருக்கு பெண் கொடுக்க நினைத்த சுந்தரியின் வீட்டில் மாப்பிள்ளையை பற்றி பெருங்குறையாக அவர் கடை நடத்துவதை கூறினார்கள். ஏனப்பு, பெண்ணை பெத்தவங்க நினைக்கிறதுலையும் தப்பில்லையே. நமக்கு வராததை கையில் எடுக்கிறதை விட வழி வழியாய் வந்த பிழைப்பை பார்க்கலாமேப்பு. பெரியசாமி கந்தசாமியை பெற்றெடுத்த தாயும் கந்தசாமியிடம் கெஞ்சி பார்த்தார்கள். அவர்கள் அசையவில்லை. வேறு வழியின்றி சொந்த பந்தம் விட்டு போய்விடக் கூடாது என்ற காரணத்துக்காக காட்டி கால் மனதுடன் சுந்தரியை கந்தசாமிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார்கள். அவளை பெற்றவர்கள். அவர் கைப்பிடித்து வந்தவள் அடுத்தடுத்து ஆணொன்றும் பெண்ணொன்றுமாக கணபதியையும் பூர்ணிமாவையும் பெற்றெடுத்தாள். குழந்தைகள் வளர வளர கடைகளும் வளர்ந்தது. பெரிய குளத்தை கடைவீதிகளில் கந்தசாமியின் மளிகை கடைக்கென்று தனி அடையாளத்துடன் கொண்டது. இன்று கந்தசாமிக்கு பெரிய குளத்தில் 3 வீடுகள் சொந்தமாக இருக்கின்றன.
கிராமத்து வயலுக்கு பக்கத்தில் இருக்கிற வயல்களையும் சேர்த்து வாங்கி போட்டிருக்கிறார். சுந்தரியின் கழுத்து கையிலும் கனமான தங்க நகைகள் அலங்கரிக்கின்றன. பூர்ணிமாவின் திருமணத்திற்கு தேவையான விட அதிகமான நகைகளை செய்து வைத்திருக்கிறான். மகன் என்ஜினியராக இருக்கிறான். பெருங்கொண்ட இடத்தில் இருந்ததெல்லாம் பெண் கொடுக்க போட்டி போடுறாங்க. காலத்திலேயே பயிர் பொய்ன்னு பெரியவங்க சொல்லி இருக்காங்க. சுந்தரி கவலைப்படுவாள். ஆம்பளைங்க காலத்தை பத்தி ஒரு கவலையும் இல்லடி. பொம்பளை பிள்ளைக்கு தான் நம்ம அத்தனையும் பார்த்தாகணும். தங்கச்சிக்கு கல்யாணத்தை பண்ணி முடிக்காம என் மகன் தாலியை கையில் தொடமாட்டான். கந்தசாமி பெருமையுடன் மீசையை முறுக்குவார். அதெல்லாம் சரிதாங்க, அதையாவது காலகாலத்துல செய்து முடிக்கணும்ல. சுந்தரி அங்கலைப்பாள். பொருடி, பொண்ணு இப்பதான் பேங்க் வேலைக்கு போயிருக்கிறா. அவளை போல வேலை பார்க்கிற மாப்பிள அமையணுமுல்ல. கந்தசாமி நிதானமாகவே செயல்படுவார். வாரத்திற்கு ஒரு மாப்பிள்ளை வீட்டாராவது பூர்ணிமாவை பெண் கேட்டு அவரை அணுகாமல் இருக்க மாட்டார்கள். அது குறை இது குறை என்று சொல்லி அவர் அனைத்தையுமே சல்லடை போட்டு சலித்து பார்த்து ஒதுக்கி விடுவார். எங்கப்பா இப்படி பார்த்திருந்தா உங்களுக்கு நான் கழுத்தை நீட்டியிருக்க மாட்டேன். சுந்தரி எரிச்சல் படுவாள். அடேங்கப்பா, உனக்கு அதில்தான் குறைஞ்சி போச்சாக்கும். என்னை போல ஒருத்தன் உனக்கு கிடைச்சிருப்பாண்டி. கந்தசாமி மனைவியை வம்புக்கு இழுப்பார். அப்படி சல்லடை போட்டு சலித்ததில் சில குறைகள் மட்டுமே உள்ள மாப்பிள்ளையாகவே சுரேஷ் அவரின் கவனத்திற்கு பட்டான். அப்பா அம்மா அம்மா சமுத்திரத்திலேயே இருக்காங்களாம். 2 அக்கா ஒரு அண்ணன். மாப்பிள்ளையை தவிர மத்த யாரும் அதிக படிக்கலையாம். கந்தசாமி விவரம் கூற சுந்தரி யோசனையானாள். அப்பா, மாப்பிள்ளை ஒருத்தன் தான் அந்த வீட்டிலேயே உத்தியோகம் பார்க்கறவன்னு சொல்லுங்க. அதாண்டி தர்மபுரியில தான் முதல் முதலா வேலைக்கு போட்டாங்களாம். அங்கே இருந்து மாறுதல் வாங்கி சொந்த ஊருக்கு இப்பதான் வந்து சேர்ந்திருக்காரு. சொந்தமாய் வீடு இருக்கு. ஆனா அவர் அக்காக்களை தாய்மாமன் மகன்களுக்கு கட்டி கொடுத்து வீட்டோட மாப்பிள்ளைகளாக வைத்திருக்கிறார்களாம். அண்ணங்காரன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த மறுமாசமே வீட்டுக்கு வந்த மருமக சொல்லாம கொள்ளாம பிறந்த வீட்டுக்கு ஓடி போயிடுச்சாம். அடக்கடவுளே, அது எதுக்காம்? எல்லாம் உள்வீட்டு கலவரம்தான். அப்புறம் என்ன, பொண்ணு வீட்டுல பஞ்சாயத்து பண்ணி பெரியவனை தனி குடித்தனம் போக வச்சாங்களாம். அப்போ நம்ம பூர்ணிமாவும் நம்ம தனி குடித்தனம் வச்சிடலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எடுத்த எடுப்புலயே அது செய்ய முடியாது சுந்தரி. முதலில் அவங்க பொண்ணை பார்க்க வரட்டும், மத்ததை அப்புறமா யோசிக்கலாம். பொண்ணு லீவு போட்டுட்டு வீட்டில் வந்திருக்கிற இந்த சமயம்தான் அதுக்கெல்லாம் லாய்க்கப்படும். பூர்ணிமாவுக்கு தெரியாமலேயே சுரேஷ் குடும்பத்தோடு பெண் பார்க்க வந்து இறங்கி விட்டான். அந்த திடீர் பெண் பார்க்கும் படலத்தில் பூர்ணிமா அதிர்ந்து விட்டாள். சுரேஷின் வீட்டார் போன மறுநொடியில் அவளின் ஆட்சேபத்தை வீட்டில் சொல்லிவிட்டாள்.
யாரை கேட்டுமா அவங்கள பெண் பார்க்க வர சொன்னீங்க? சுந்தரியிடம் அவள் கோவப்பட தாடையை தடவியபடி கந்தசாமி பதில் கேட்டார். யார கேட்கணும்? என்ன கேட்க வேணாம் அப்பா. கட்டாயம் கேட்கணும். எப்ப தெரியுமா? உன் கண் முன்னாலே மாப்பிள்ளைய கட்டிக்க இவரை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கணும். அதை தானே நானும் செஞ்சேன். இவனை எனக்கு பிடிக்கலை, விடு, வேற மாப்பிள்ளை பார்க்கலாம். அப்பா. பூர்ணிமா தவிப்புடன் பெற்றவரை பார்க்க கந்தசாமி கண்டிப்புடன் மகனை பார்த்தார். பாரு பூர்ணிமா, இது வரைக்கும் உன்னைய மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னால நான் நிறுத்தினதில்லை. எல்லாம் கூடி வந்த இந்த இடத்தில் பெண்ணை கொடுத்தா என் பொண்ணு நல்லா வாழுவான்னு என் மனசுக்கு பட்டா மட்டுமே அவங்களை பெண் பார்க்க வர சொல்லுகிறது தான் நான் இருந்தேன். இந்த மாப்பிள்ளை உன் கூட திருநெல்வேலியில ஒரே பேங்க்ல வேலை பார்க்கிறவர். கண்ணுக்கு லட்சணமா இருக்காரு. வேற கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை. அதனால உனக்கு தோதாதானே இடம்னு நினைச்சேன். அவங்கள வர சொன்னேன். உனக்கு பிடிக்கலன்னா சொல்லுகிற, அதனால ஒரு குத்தம் இல்லை. உனக்கு பிடிக்காத மாப்பிள்ளைக்கு ஒரு நாளும் உன்னை கட்டி கொடுக்க மாட்டேன். கவலையை விடு. ஆனா கல்யாணமே பிடிக்கலன்னு மட்டும் கதை விடலாம்னு நினைக்காத. ஒரு நாளும் நான் அதுக்கு ஒப்புக்கொள்ள மாட்டேன். அப்பா, எனக்கு உன்னையும் தெரியும், இந்த உலகத்தையும் தெரியும். உனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கலைன்னா நான் வேற மாப்பிள்ளைய பார்க்கலாம்னு சொன்ன உடனே உன் முகம் மலர்ந்திருக்கணும். ஆனா அது கூம்பி போயிடுச்சே, ஏன்? அப்பா, இந்த கந்தசாமி சொல்லுப்படாம பொழைச்சவன் தாயி. கல்லடி பட்டாலும் படலாம், சொல்லடி படக்கூடாது தாயி. இதுவரை என் தலை குனிஞ்சதில்லை, இனிமேலும் அது குனிய கூடாது. அன்று இரவு பூர்ணிமா சத்தமில்லாமல் வெகு நேரம் அழுது கொண்டே இருந்தாள். குணசீலனை மறந்து இன்னொருவன் கையில் தாலி வாங்கி கொள்வதா? அவளால் அது முடியுமா? அந்த நொடியிலேயே அவள் செத்துவிட மாட்டாளா? அந்த நினைவு வந்த உடனே பூர்ணிமாவுக்குள் தெளிவு பிறந்தது. நிலைமை நெருக்கடியாக மாறினால் அவள் செய்ய வேண்டியது எது என்பதை அவள் தீர்மானித்து விட்டாள். செத்து விடுவேன் போதும் என்ற சோர்வு அவள் மனதை சூழ்ந்தது. அவள் மனதை மதிக்காத குணசீலனும் அவளுக்கு வேண்டாம். அவனை தவிர வேறு ஒருவனுக்கு அவள் சொந்தமாகவும் வேண்டாம். அவனை பற்றிய நினைவுகளுடன் போய்விட வேண்டும். உயிரோடு இருந்தால்தானே பெற்றவர்கள் மரியாதையை காப்பாற்ற இன்னொருவனுக்கு கழுத்தை நீட்ட வேண்டும். செத்துவிட்டால் எத்தனை தலைகளுக்கு அவளுக்கு இருக்காதே. சாவு ஒரு வகை விடுதலை. அந்த முடிவை எடுத்த பின் அவளால் கண்மூடி தூங்க முடியவில்லை. மறுநாள் மதிய உணவுக்கு கடையிலிருந்து வீட்டுக்கு வந்த கந்தசாமி அன்று மாலை பூர்ணிமாவை பெண் பார்க்க வேறு ஒரு மாப்பிள்ளை வீட்டார் வரப்போகிறார்கள் என்ற தகவலை சொன்னார்.
இவங்க எந்த ஊரு? சுந்தரி ஆவலாக கேட்டாள். மகள் இப்படி மறுத்துவிட்டாளே என்ற கவலை அவளுக்குள் வருகிற மாப்பிள்ளைகளை அவள் நிராகரிக்க ஆரம்பித்தால் ஊரில் என்ன சொல்வார்கள்? பூர்ணிமாவுக்கு மாப்பிள்ளையை பிடிக்கவில்லை என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். எந்த மாப்பிள்ளைக்கும் பூர்ணிமாவை பிடிக்கவில்லை என்று சொல்லிவிடுவார்கள். அந்த கவலையில் இருந்தவர்களுக்கு ஒரே நாளிலேயே இன்னொரு மாப்பிள்ளையை கொண்டு வந்து நிறுத்திய கணவன் மீது காதல் வந்தது. அதை பார்வையிலேயே அவள் வெளிப்படுத்த கந்தசாமி கிறங்கி போனார். இந்த பாரு, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குற சமயத்துல இவ என்ன போய் புது மாப்பிள்ளைய பாக்குறது போல பார்த்து வைக்கிற. அவருக்கும் அவள் புது பொன் போலதான் தெரிந்தாள். வீட்டுக்கு மருமகனும் மருமகளும் வரப்போகிற வயசு வந்ததும் அசத்தலாய் அப்படியே அன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்காளே. கணவனின் பார்வையில் அன்றைய ராத்தூக்கம் பறிப்போவதை பற்றி செய்திருக்க சுந்தரியின் முகம் சிவந்து விட்டது. கேட்டதுக்கு பதிலையே காணோம். அவள் சினுங்கலாக வினவினாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.